Hey guys, welcome to our channel. இன்றைக்கி சூப்பரான VEG விருந்து சாப்பிட்லாம் வாங்க. அதுவும் ட்ரெடிஷ்னலாக வாழை இலையில சாப்பிட போகிறோம். பீட்ரூட் பொரியல், கோஸ் கூட்டு, கீரைலாம் போட்டு கூட்டு மாதிரி இருக்குது. பாயசம், பால் பாயாசம், மோர் இருக்குது, சப்பாத்தி VEG குருமா, அப்பளம், ஒயிட் ரைஸ், அது கூட சாம்பார், கல்யாண காரக்குழம்பு மாதிரி சூப்பராக இருக்குது. அப்புறம் ரசம் ரசம் தென் ஒரு பனானா. சூப்பரான VEG மீல்ஸ் ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க சாப்பிடலாம். வாங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பாயாசம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஸ்வீட் ரொம்ப அதிகமாக இல்லாமல் லிமிட்டாக சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சாம்பார் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்பளம் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. பீட்ரூட் பொரியல் எப்படி இருக்குன்னு நல்லா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு காரக்குழம்பு. காரக்குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அதுவும் கல்யாணம் ஸ்டைலில் வச்சுருந்தா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மொச்சக்கொட்டைலாம் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அப்புறம் கோஸ் கோஸ் குட்டியும் சாப்பிட்டு பார்க்கலாம். சப்பாத்தி சாப்பிட்டு பார்க்கலாம். சப்பாத்தி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி மீல் மேக்கர்லாம் போட்டு நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு சூப்பராக இருக்கும். ஓகேங்க, எல்லாமே டேஸ்ட் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இப்போ நான் சாப்பிட்டுட்டு வரேன். சாப்பிட்டுட்டு ரசம் மோர்லாம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது VEG விருந்து, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.